உண்மையான மகிழ்ச்சிங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. ஒரு தடவை அந்த அக மகிழ்ச்சியானது உங்களுக்கு ஏற்பட்டு அதை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அது உங்களை விட்டு போகவே போகாது. அந்த மகிழ்ச்சியானது ஆத்மஸ்வரூபத்தில் தான் இருக்குது. உங்களோட உண்மையான சொரூபமே ஆத்மஸ்வரூபம் தான். உண்மையிலேயே நீங்கள் ஆத்மஸ்வரூபம் தான். ஆனால் உங்கள் சொரூபம் இந்த உடம்பு தானே நினச்சிக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு சூட்டியிருக்கிற பேர் தான் உங்களோட சொரூபம்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இது தேகாத்தியாசம் அப்படின்னு சொல்லப்படுது. தேகாத்தியாசம் இருக்கிற வரைக்கும் சுகமும் துக்கமும் பாவதீக வாழ்க்கையில் கலந்து தான் இருக்கும். அது தற்காலிக மகிழ்ச்சி. அதே சமயம் ஆத்மஸ்வரூபத்தோட மகிழ்ச்சி அனுபவிக்கும் போது ஆத்மஸ்வரூபம் அப்படிங்கிறதே நிலையானது. நிலையானதிலிருந்து கிடைக்கிற மகிழ்ச்சியானதும் நிலையான மகிழ்ச்சி தான். அப்போது நிலையான மகிழ்ச்சி ஒருத்தருக்கு எங்கே இருந்து கிடைக்கும்? ஒரு நிலையான மூலப்பொருளில் இருந்து தான். அது நம்ம ஆத்மஸ்வரூபம் தான். ஒரே நிலையான மூலப்பொருளான ஆத்மஸ்வரூபத்தில் மட்டும்தான் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய குண இயல்பு இருக்குது. அதோட இயல்பு தன்மையை மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது ஆனந்தம், பரமானந்த சுரூபமானது. அதோட இயல்பு தன்மையே மகிழ்ச்சியானது, பரமானந்தமானது. அதனால் எந்த நிலைமையிலையும் எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் ஆத்மஸ்வரூபத்திலிருந்து மகிழ்ச்சி மட்டும்தான் தொடர்ந்து கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஐஸ் கட்டியோட தன்மை குளுமையை ஏற்படுத்துறது. அதனால அதை நீங்கள் எப்போ தொட்டாலும், அதாவது நடுராத்திரிலேயோ இல்லை மத்தியானத்துலேயோ இல்லை சுட்டெரிக்கும் வெயிலப்பவோ எப்போ நீங்கள் தொட்டாலும் அது குளிர்ச்சியை தான் கொடுக்கும். ஏன்னா அது அதோட இயல்பு தன்மை. அப்படி நீங்கள் ஐஸ் கட்டி மேலே நெருப்பு வச்சு அதை நீங்கள் எரிக்க முயற்சி செஞ்சால் அந்த ஐஸ் கட்டி எரிஞ்சு போகுமா? இல்லை அது சூடாயிருமா? அது போல தான் ஆத்மஸ்வரூபத்தோட இயல்பு தன்மை மகிழ்ச்சி மட்டும்தான். என்ன ஆனாலும் சரி, அந்த மகிழ்ச்சியானது கொஞ்சம் கூட மாறவே மாறாது. எப்பவுமே நிரந்தரமாக மகிழ்ச்சி இருக்கும். அதனால தான் அது என்றென்றும் நிலைத்திருக்கும் மூலப்பொருள், அதாவது நிலையான மகிழ்ச்சின்னு சொல்லப்படுது. அந்த மகிழ்ச்சியானது, நிலையான மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும்? ஆத்ம அனுபவம் ஏற்படும் போது தான் அது கிடைக்கும். ஆத்மஸ்வரூபம்னா நான் அப்படிங்கிறது, அதுதான் உண்மையான சுரூபம். நான் யார் அப்படிங்கிற அனுபவம் உங்களுக்கு ஏற்படணும். அதுதான் உங்களோட உண்மையான சொரூபம். தவறான புரிதல்னால துன்பம் தான், துன்பத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது. தவறான புரிதல் விலகும்போது தான் தன்னோட உண்மையான சொரூபத்தை அறிய முடியும். அதுக்கப்புறம் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த ஞானம் கிடைச்சிருக்கோ, தாதாவோட அக்ரம் விஞ்ஞானம், அதாவது உடலும் ஆத்மஸ்வரூபமும் தனித்தனியானது அப்படிங்கிற விழிப்புணர்வு அடைஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். அவங்களுக்கு இந்த ரெண்டுமே தனித்தனியானதாகவே தான் இருக்கும்.
வெளியே என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ளே ஆனந்தம் ஆனந்தமாக இருக்கும். இப்போது ஒருத்தரோட ஒரே பையன் இறந்துட்டான்னா வெளியில் அவர் கண்ணீர் சிந்துவார், ஆனால் உள்ளுக்குள்ளே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமாக தான் இருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேரோட அனுபவங்களை நான் கேட்டிருக்கேன். ஒருத்தரோட மகன் இறந்துட்டான் வாலிப வயசில். ஒரு பக்கம் பார்த்தா வெளியில் கண்ணில் இருந்து கண்ணீர். ஆனால் அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, என்னோட மகன் மேலே எனக்கு இருந்த பற்றுதல் தான் இப்போ வெளியேறிட்டு இருக்குது, ஆனால் எனக்குள்ள ஆனந்தம் இருக்குது, ரொம்பவுமே ஆனந்தம் இருக்குது, அபாரமான ஆனந்தம் இருக்குது. அப்போது எந்த அடிப்படையில் அப்படிப்பட்ட ஆனந்தம் நிலவ முடியும்? வெளியில் இருக்கிற எந்த பொருள்னால ஒரு மகனை இழந்து நிற்கிற ஒருத்தருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்? அப்போது எந்த அடிப்படையினால் அப்படின்னா, அதோட உண்மையான அடிப்படை அவருக்கு ஏற்பட்ட ஆத்மஸ்வரூபத்தோட அனுபவம் தான். நிறைய பேருக்கு இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்கு. என்னோட விஷயத்தில் கூட அப்படி தான் நடந்தது. என்னோட அப்பா இறந்தப்போ வெளியிலையும் எனக்கு எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தலை. அப்புறம் எனக்குள்ளேயும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், அளவுக்கு அதிகமான ஆனந்தம், பரமானந்தமாக இருந்தது. அது நமக்குள்ளே இருக்கிற ஆத்மஸ்வரூபத்தினால ஏற்பட்ட ஆனந்தம். அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அதை தான் நீங்கள் தேடணும். எவ்வளோதான் நீங்கள் தற்சார்பான நிலையற்ற மகிழ்ச்சியை தேடி போனாலும், எவ்வளோதான் அதுக்கு பின்னாலேயே போனாலும், அது இருட்டில் துப்பாக்கி சுடுற மாதிரி தான். நீங்கள் எவ்வளோதான் ஓடு ஓடுன்னு ஓடுனாலும், ஆனால் அதுலேயே மகிழ்ச்சிங்கிறதே இல்லாதப்போ அப்புறம் எங்கேருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது?